எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நாலடியார். நாலடியார் வந்து ஸ்கூல் புக்கில் அங்கங்க கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். வாங்க, நிறைய ரொம்ப முக்கியமான தகவல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலடியாருக்கு வந்து ரெண்டு பேர் இருக்குது. வேளாண் வேதம், அதுக்கப்புறம் நாலடி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாண்டி நாட்டு சமண முனிவர்களால் இயற்றியது. தொகுத்தவர் வந்து பதுமனார். இது வந்து பதினொன்று கி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே தொகை நூல் வந்துட்டு நாலடியார். பதினெண் கீழ்க பதினென்னா பதினெட்டு அப்படின்னு அர்த்தம். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் வந்து நாலடியார். நானூறு வெண்பாக்களை உடையது. முப்பாலாக தொகுத்தவர் தருமர். தருமர் வந்து நாலடியாரை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் மாதிரியே தொகுத்திருப்பார். நாலடியாரில் வந்து அறத்துப்பாலில் வந்து பதிமூணு அதிகாரமும், பொருட்பாலில் வந்து இருபத்தி நாலு அதிகாரமும், இன்பத்துப்பாலில் வந்து மூணு அதிகாரமும் இருக்கும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லொருமை நாலு இரண்டில். இது ரெண்டுலேயுமே நாலும் இரண்டும் நால் இரண்டில் அப்படின்னு வருதுல்ல. இது ரெண்டுமே வந்துட்டு நாலுனா நாலடியாரையும் இரண்டுனா திருக்குறளையும் குறிக்கும். ஃபேமஸான கோட்ஸ் வந்து என்னென்னா, கல்வி அழகே அழகு, கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில. இது ரெண்டுமே வந்துட்டு நாலடியாரில் வர்ற ஃபேமஸான கோட்ஸ். இது ரெண்டையும் கொடுத்து எந்த நூலில் வருதுன்னு கேட்டால் நீங்கள் வந்து நாலடியார்னு அடிக்கணும். ஓகே, இப்போ வந்துட்டு ஸ்கூல் புக்குக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலடியார் வந்து இது வந்து சிக்ஸ்த்து வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவ மாட்டார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நாலடியார் வந்து சமண முனிவர். இந்த பாடலோட பொருள் என்னென்னா, நாய்க்கால் விரல், அதாவது நாயோட கால் வந்து நெருங்கி இருக்குல்ல, அந்த மாதிரி சில நம்மோட நெருங்கி இருப்பாங்க. ஆனால் அந்த ஈயின் கால் அளவு கூட நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் சில பேர் வந்துட்டு வாய்க்கால் நீரை மாதிரி வாய்க்கால் மாதிரி தொலைவில் இருப்பாங்க. ஆனால் வாய்க்கால் எப்படி நமக்கு வந்து நீரை கொண்டு வந்து சேர்க்குதோ அது மாதிரி வந்துட்டு அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த பாட்டோட அர்த்தம். இது வந்து நாலடியார் வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு. இதில் வந்து சொற்பொருள் வந்து நாய்க்கால், நாயின்கால், ஈக்கால் இதெல்லாம் ஓகே. நன்கணியர்னா நன்கு கூட்டல் அணியர்னு பிரிக்கணும். அணியர்னா நெருங்கி இருப்பவர், எண்ணாம்னா என்ன பயன், சேய்மைனா தொலைவு, செய்னா வயல். இதை பார்த்துக்கோங்க, செய்னா வயல், அணையார்னா போன்றோர். நூல் குறிப்பு இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதெல்லாம் நாலடி நானூறு, இது ஓகே. இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் விளக்கம் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சங்க நூல்கள் வந்து பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான். பத்து பாட்டில் வந்து பத்து நூல்களும் எட்டு தொகையில் வந்து எட்டு நூல்களும் இருக்குது. இதுதான் பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. இந்த மேல்கணக்கு நூல்களுக்கு பின்னாடி தோன்ற நூல் நூல்கள் தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து செவன்த்து புது புக்கு அழியா செல்வம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செயின் வல்லார்வர் எச்சம் என ஒருவன் மக்கச் செய்வன் விச்சை மற்று அல்ல பிற. இந்த பாட்டில் என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா, கல்வியை பொருள் போல் வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினை உடையாராலும் கவர முடியாது. அதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியாகும், மற்றவை செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து சொல்லும் பொருளும் தான், வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சைனா கல்வி. இந்த இது பார்த்து வச்சுக்கோங்க, விச்சைனா கல்வி. இதில் பார்த்தீங்களா, நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் அப்படின்னு முப்பால் பகுப்பு கொண்டது. அறம் வந்து பதிமூணு அதிகாரமும், பொருள் வந்து இருபத்தி நாலு அதிகாரமும், இன்பம் வந்து மூன்று அதிகாரமும் இருக்கும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படிங்கிறது வந்துட்டு இந்த லைன் வந்து நாலடியாரில் வரும். அதே மாதிரி கல்வி அழகே அழகு அப்படின்னு சொல்கிறதும் நாலடியாரில் தான் வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.